ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025 கார்த்திகை மாத ராசி பலன்கள் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். இந்த ஆங்கில தேதிக்கு இது பார்த்தோம்னு சொன்னால் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை உள்ள காலமாகும். இந்த தேதியில் வந்து 17ஆம் தேதி அந்த பிற்பகல் 3:12 அளவில் கும்பத்தில் உள்ள சனி வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். அதை தொடர்ந்து அதிசார ஓட்டமாக பயணம் செய்வார். அதே போல் அன்றைய இரவு 6:42 அளவில் வந்து நம்ம புதன் கிரகம் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து அவரும் அதிசார ஓட்ட பயணத்தை தொடங்குவார். இந்த நிலையில் இருக்கக்கூடிய நிலை. இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு உங்களை பொறுத்தமட்டில் கழிந்த 7.5 ஆண்டுகளாக தொழில், வியாபாரம், உத்தியோகம் இவற்றில் இருந்து வந்த கனத்த பழுத்த சுமைகள் வந்து இந்த மாதத்தில் இருந்து விடைபெறத் தொடங்கும். குறிப்பாக என்னன்னா, முதல்ல ஏழரை சனி என்பது வந்து விலகத் தொடங்கி விட்ட காலம். குறிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழரை தொடங்குவதற்கு 6 மாதத்துக்கு முன்னாலேயே அவருடைய இடைஞ்சலை தொடங்கி விடுவார். அதே போல் ஏழரை முடியக்கூடிய காலத்திற்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்பாகவே அவருடைய யோகத்தையும் தொடங்கி விடுவார். இந்த 2 குணங்கள் எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. சனி என்பவர் வந்து ஒரு ராசி கட்டத்தை கடப்பதற்கு வந்து 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்ற காரணத்தினால அவருக்கு வந்து 6 மாதத்துக்கு முன்னாலேயே இப்போ மகரத்தில் ஏழரை தொடங்குது அப்படின்னு சொன்னால், விருச்சிகத்திலிருந்து எப்போ தனுசுக்கு உள்ள என்ட்ரி ஆனாரோ அந்த என்ட்ரி ஆகிறதுக்கு 6 மாதத்திற்கு முன்னால் இருந்தே உங்களுக்கு படாத பாட படுத்த தொடங்கியிருப்பார். அதுவும் கொஞ்சம் நீங்கள் பிளாஸ்பேக்கில் நினச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் புரிய வரும். தனுசுல என்ட்ரி ஆன உடனே உங்களுக்கு ஏழரை தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். அது விரயச்சனின்னு அர்த்தம். அது பின்ன ஜென்மத்தில் இருக்கும்போது ஜென்மச்சனி அப்படிங்கிற கணக்கு. இந்த ஜென்மச்சனி கழிந்து போக்குச்சனி ஆகிய கும்பராசியில் இருந்து அவர் விடைபெறக்கூடிய காலகட்டம் என்பது 6/3/2026வது வருஷம். அந்த 2026வது வருஷம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி அவர் உங்களை விட்டு மொத்தத்தில் விடைபெறக்கூடிய காலகட்டம். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்கணும். அப்படி ஏற்கனவே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தாலும் இதெல்லாம் ஒரு 1000ல் ஒரு பங்கு தான் இப்போ வந்து கையில் கிடைச்சதாக அது அர்த்தம்.
அது அந்த மாதிரி இருக்குது. ஐப்பசி மாதத்துலேருந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு துணிவு கிடைக்கக்கூடிய தாத்பரியம், அதாவது அதற்குண்டான செயல்பாடுகள் நடக்கத் தொடங்கும். இதுவரையிலும் ஒரு தெம்பு கிடைச்சது. எப்பயுமே சனி விலகக்கூடிய கட்டத்தில் மனுஷனுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு தைரியம் தெம்பு வந்து வந்துடும், அசாத்திய துணிச்சலும் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக துணிச்சல் வீடாகிய அந்த மூன்றாம் இடத்துல போய் செட்டில் ஆக போகிறார் சனி. ஆகையினால முன்கூட்டியே உங்களுக்கு வந்து தைரியம், துணிச்சல், மன நம்பிக்கை இவைகளெல்லாம் துளிர்விட தொடங்கிவிட்டது. கார்த்திகை மாசத்திலிருந்து, அதாவது 17/11 தமிழுக்கு வந்து கார்த்திகை மாதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் தமிழ் மாதம் என்பது 30 நாட்களும் அந்த சூரியன் ஒரே ராசி கட்டத்தில் இருப்பார். அதாவது மாதம் முழுவதும் இருப்பார். ஆங்கில தேதிக்கு வந்து பாதி காலத்திலிருந்து தொடங்குவார், அடுத்த பாதி காலத்தோடு அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். ஆகையினால கார்த்திகை மாதம் என்பது தமிழுக்கு தமிழ் மாதத்துப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல என்ட்ரி ஆயிருந்தார். அதே சமயத்தில் சனி வந்து வக்கர நிவர்த்தியும் அடைந்து விடுகின்ற காரணத்தினால தொழில் வியாபாரத்துறையில் வந்து இருந்து வந்த சிக்கல்கள், முட்டல் முடுக்கல்கள், தடைகள் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம். ரோட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர் பயண தூரத்தில் வந்து கடைசி ஒரு 400 கிலோமீட்டர் வரைக்குமே ரொம்ப மேடு பள்ளம் குண்டும் குழியுமாக இருந்து ரொம்ப அலுத்து போச்சு. அலுத்து போய் கடைசியில் ஒரு 100 கிலோமீட்டர் கிட்ட வரும்போது ரோடு கொஞ்சம் தெளிவாக தெரியுது, கொஞ்சம் பரவாயில்லாமல் தெரியுது. இதுக்கடுத்து இன்னும் பயணமாக ஆக ஆக ரோடு வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி பயணமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. ஆக ஒன்றன்பின் ஒன்றாக நல்ல செய்திகள் வரத் தொடங்கிவிடும். இதுவே மனுஷனுக்கு நல்ல செய்திகள் கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலே மனுஷனுக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ராசி நாதனாகவும் இந்த சனி பகவான் விளங்குகின்றார். ராசி நாயகன் வந்து வக்ரத்திலிருந்து விடுபட்டாலே அது ஒரு யோகம்தான். வக்ரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த காரியத்திலையும் ஒரு ஆசிலேஷனில் தான் நம்ம ஈடுபட வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட நிலை வந்து தொடரக்கூடாது. அது எதை சலனமாகவே இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி பெற முடியாத உங்களுக்கு அவர் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டத்தில் பயணிக்கின்ற காலமும் அதே சமயத்தில் அந்த பயணமானது மூன்றாம் இடத்துக்கு பக்கத்தில் வந்துருந்தார். ஆகையினால இப்போ வந்து சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்காது. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ வந்துடும். கிட்டத்தட்ட இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளாக ஒரு முக்கியமான கான்ட்ராக்ட் வந்து மகர ராசியிலே பிறந்த அத்தனை பேருக்கும், நீங்கள் என்ன தொழில் என்ன வியாபாரம் பண்ணுறீங்கன்னு சொல்ல அது வந்து ஜாதகத்தில் எப்படிப்பட்ட ஜாதக சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய தொழில் அமைஞ்சிருக்கும். அந்த தொழில் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த வியாபாரம் செய்தாலும் அதற்கு தகுந்தவாறான ஒரு ஏற்பாடு இப்போ கிடைக்கும். நல்ல ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கார்த்திகை 30க்குள்ள நிச்சயமாக ஒரு பெரிய கான்ட்ராக்டாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் முன்னாலேயே எதிர்பார்த்து காத்திருந்தீங்க. அந்த சமயத்தில் எதுவுமே நடக்காமல் போய்விட்டது. இன்றைய காலகட்டத்தில் வந்து கார்த்திகை பிறந்து கார்த்திகை 30ஆம் தேதிக்குள்ள, அதாவது என்னுடைய கணக்கு 15/12/2025க்குள்ள நிச்சயமாக ஒரு புதிய ஒப்பந்தம், அதுவும் மிகப்பெரிய ஒப்பந்தமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இது வந்து வாய்ப்பு வந்து நல்ல வாய்ப்பாக இது அமையும். ஆக இனி இதுவரைக்கும் இருந்து வந்த கடின உழைப்புக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வகையிலும் அதற்கு தகுந்த பரிசு கிடைக்கக்கூடிய வகையிலும் அந்த மாதிரியான மிகப்பெரிய ஒப்பந்தமானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ரெண்டாம் இடத்துல சனி ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார். இந்த ராகு சேர்ந்து இருக்கிறது வந்து கொஞ்சம் சில சிரமங்களை கொடுக்கத்தான் செய்யும். ரோடு நல்லா இருக்குது, ஆனாலும் இடையிடையே பேரிகார்டு, அதே போல் சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர்கள்லாம் வருது. அந்த மாதிரியாக ஒரு சந்தர்ப்பம் இது வந்து இந்த குரு பகவான் அதிசார ஓட்டத்தில் வந்து கடகத்துக்கு வந்துட்டார். கடகத்துக்கு வந்தவர் மீண்டும் வக்கரமாகி மிதுனத்துக்கு போயிடுவார். மிதுனத்துக்கு போனதுக்கப்புறம் இந்த சனி ராகுவை ரெண்டு பேரையுமே அந்த குரு பார்ப்பார். அந்த குரு பார்க்குறச்சே இந்த ராகுவும் சனியும் வந்து நல்ல விதமாக செயல்பட தொடங்கிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் இழுபறியில் இருக்கும் அந்த மாதிரி அப்படிப்பட்ட நிலை. அதே சமயத்தில் அந்த சலனத்தை வந்து நீங்கள் விட்டு விடலாம். சலனமானது உங்களை எந்த விதமான தடையையும் கொடுக்காது. வீணாக சலனப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கின்றது. கௌரவம், செல்வம், செல்வாக்கெல்லாம் மிகச் சிறப்பாக விளங்கும். தனம், குடும்பம், வாக்கு, தடைபட்டு போயிருந்த தனம், வராத வசூல்கள் இவைகள்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். குடும்ப சூழ்நிலைகளையும் பொறுத்தமட்டில் நிறைய பேருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் வந்து பொருந்தாத கல்யாணம் பண்ணித்தான் நிறைய பேர் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கழிந்த வருஷம் வந்து வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற சில வீடியோக்கள் போட்டிருப்பேன். கழிந்த வருஷத்துக்கு முந்தின வருஷம்னு நினைக்கிறேன் போட்டிருப்பேன். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 11 பொருத்தங்கள், மொத்த பொருத்தம் வந்து 31 பொருத்தம். 31 பொருத்தங்கிறது அந்த காலத்தில் பார்க்கப்பட்ட ஒரு பொருத்தங்கள். அந்த 31ஐயும் ஃபில்டர் பண்ணி வந்து 11 பொருத்தமாக அமைச்சிருக்கிறாங்க. அந்த 11ல் கூட 11க்கு 11 கண்டிப்பாக இருக்காது. அதன் காரணமாக 11க்கு மிக மிக முக்கியமான 5 பொருத்தங்களை தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறாங்க சாஸ்திரிகள். அந்த சாஸ்திரத்தின்படி முதல் தினம், கணம், யோனி, ராசி, ரச்சு, இதில் ஒரு பொருத்தம் இல்லை என்றாலும் கூட அந்த வாழ்க்கை துணை வந்து அமைந்தும் பிரயோஜனம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கை இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இதன் காரணமாகவும் அந்த வாழ்க்கையில வந்து அட்டாக் பண்ணக்கூடிய கட்டம் எல்லா நேரங்களிலும் அட்டாக் பண்ணாது. அந்த ஏழரை சனி, அட்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இந்த காலகட்டத்தில் தான் அது வந்து சரியான நேரத்தில் வந்து கழுத்தரும். அந்த மாதிரி உள்ள விஷயம். ஆகையினால இனிவரும் காலங்களிலாவது அந்த அவசர அவசரம் இல்லாமல், அதே போல் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பார்க்காமல் நல்ல பொருத்தம் இருக்குதா அப்படின்னு பார்த்து செஞ்சீங்கன்னா எந்த அட்டமத்து சனியாக இருந்த போதிலும் கூட அவ்வளவாக நம்மை தாக்காது. இதுதான் முக்கியமான விஷயம். ஆக குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகளில் வந்து நிறையா சிரமங்களும் தொந்தரவுகளும், சில பேருக்கு வந்து வாழ்க்கை பிரிவினைகள் கூட ஏற்பட்டிருக்கும். இவைகளெல்லாம் கடந்து இப்போ வந்து ஒன்றிணையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. அடுத்து 3க்கும் 12க்கும் உடைய குரு பகவான், இவர் வந்து உங்கள் ராசிக்கு இவர் நல்லவர் அல்ல. அப்படிப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார். உச்சம் பெற்று காணப்படுகின்ற காரணத்தினால பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் மூலமாக சில முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துக்குரியவன் பயணம், அது பெண், அதாவது வெளியிட பெண்களுடைய தொடர்பு, முயற்சிகள், காரிய விக்கின தடை, இவைகளெல்லாம் காட்டக்கூடிய வீடு. தைரியம், வீரியம், பராக்கிரமம், இளைய சகோதரம் என்றெல்லாம் இந்த 3ஆம் இடத்தை குறிப்பிட வேண்டும். அந்த 3ஆம் இடத்துக்குரிய குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல அதிசார ஓட்டத்துல வந்தவர் வக்கர நிலையில இருக்கிறார். அவர் வந்து அதிசார ஓட்டத்துல அடுத்த வீட்டுக்கு வந்துட்டார். பின்னோக்கி போகல, வக்ரமாகி பின்னோக்கி போகாமல் அடுத்த வீட்டுக்கு வந்துட்டார். அதை டெப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டெப்டேஷன் பணியாக கடகத்தில் வந்து இருக்கின்ற காரணத்தினால மிதுனத்தில் இருந்த பலனைத்தான் செய்வார். அதே சமயத்தில் பார்வை பலன்கள் மாறுபடும். பார்வை பலன்கள் மாறுபடுகின்ற காரணத்தினால உங்களை பொறுத்த மட்டும் குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்கின்றது, தற்காலிக பார்வையாக கிடைக்கின்றது. ஆகையினாலே கௌரவம் சிறப்பாக விளங்கும். பெரிய மனுஷாளுடைய தொடர்பு, சட்டம் பயின்ற வல்லுநர்கள், பெரிய செல்வந்தர்கள், கோடீஸ்வர பிரபுக்கள், இவர்களுடைய தொடர்பு, இவர்களுடைய நட்பு, இவைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், குருமார்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பயணத்தின் மூலமாக பலவிதமான வரும்பாடிகளை சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலை உண்டாகும். இதெல்லாம் கொஞ்சம் அசாத்திய துணிச்சல் நிறைய இந்த இடத்துல கிடைக்கும். இதுக்கு முழு பொறுப்பு காரணமே உங்கள் ராசி நாயகன் சனி 3ஆம் இடத்துக்கு பக்கத்தில் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால இல்லாத துணிச்சல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து சேரும். அந்த இடத்துல அது அப்படி வந்துடுது. பத்தாக்குறைக்கு 3க்குரியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல் திருச்சல் நிறையா இருக்கும். ஆனாலும் எவ்வளவு தூரத்துக்கு அலைச்சல் கொடுக்கின்றதோ அந்த அளவுக்கு வருமானம் நிறைய வந்து கொடுக்கும், லாபங்களை பெருக்கி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம். அதே போல் 12க்குரியவன் 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அதாவது பணி செய்யக்கூடிய இடத்திலும் சரி, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு பெண் நட்பு வந்து இயற்கையாக அமைந்துவிடும். ஏற்கனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் நிறைய பேருக்கு வந்து கட்டிய மனைவி போக 2 பெண்களுடைய தொடர்பு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இல்லாதவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் வந்து புதிய நட்பு மலரக்கூடியதாக இருக்கின்றது. 7ஆம் இடத்துல குரு வக்கரத்தில் இருக்கின்ற காரணத்தினால இளம் கன்னியர்களுடைய தொடர்பு வந்து கிடைக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைகின்றது. இது அயனசயன போக பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுக்கு அதிபதியாகிய குருவும், மூன்றாம் வீடாகிய காமம் சுகத்துக்கு அதிபதியாகிய அந்த குருவும் 7ஆம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கின்ற காரணத்தினால அது வந்து எப்படியோ விட்டு போனது கூட திடீரென்று தேடி வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது மலர்கின்றது. ஆக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து புதிய பெண் சிநேகிதம் வந்து நட்பு மலரக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த ஏற்கனவே உள்ள 2 பெண்களில் வந்து ஒரு பெண் வந்து உங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் கோபித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் எப்படியோ வாழ்க்கையில் வந்து இரட்டை பெண்கள் தொடர்பு வந்து அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கக்கூடியதாக அந்த காலக்கிரகங்கள் காட்டுகின்றது. அடுத்தபடியாக 4க்கும் 11க்கும் அதிபதியாகிய செவ்வாய் 11ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கின்றார். தாய் சுகம், கல்வி, வண்டி வாகனங்கள், வீடு இவைகள் சம்பந்தப்பட்டவற்றில் ஏற்பட்ட சிக்கல்கள், குழப்பங்கள், தொல்லைகள், இடையூறுகள் இவைகளெல்லாம் விலகி நல்லபடியாக வீடு, தாயாருக்கு நல்லபடியான ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த செவ்வாய் சூனியம் அடைந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த தேதியில் வந்து திதி சூனியம் அடையக்கூடிய ராசிகளில் துவாதசி திதியில் அந்த மாதம் பிறந்திருந்தாலும் கூட செவ்வாயின் பலம் சூரியனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த சுக்கிரனுடைய அந்த சூனியமான இடத்திற்கு 2ஆம் இடத்துல இந்த செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். தற்செயலாக எங்கேயாவது ஒரு போகிற இடத்துக்கு போயிருப்பீங்க, ஏதாவது ஒரு லாட்ரி சீட்டோ அது லாட்ரி சீட்டுக்கு இணையான ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட சீட்டு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக ஒரு பெரிய தொகை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது 4 11க்குரியவன் சூரியனோடு சேர்ந்து 11ஆம் இடத்திலே ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினாலும், 5 10க்கு அதிபதியாகிய சுக்கிரன் புதனோடு சேர்க்கைப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருந்துச்சுன்னு சொன்னால் நினைத்தாலே இனிக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு காம சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறையா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சேர்ந்துருக்கு.
5 கூடையவன் பூர்வ புண்ணியாதிபதி, அவர் வந்து சுக்கிரன். 10 கூடையவன் சுக்கிரன், அவர் வந்து ஜீவிதத்துக்கு அதிபதி. அந்த கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற சுக்கிரன் சூனியம் அடைந்து புதனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால இந்த வல்லிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு படித்த பெண்ணோடு தொடர்பு உண்டாகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் முந்தைய ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறையாக, ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி தான் சுக்கிரன். அதே போல் 10ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரனாக இருக்கின்ற காரணத்தினாலே முந்தைய ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறையான அந்த பெண் தொடர்பு வந்து இந்த ஜென்மத்தில் பணி செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் கூடம் வியாபார கூடத்தின் மூலமாக வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கின்றது. ஆக இதன் மூலமாக உங்களை பொறுத்தமட்டில் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற சுக்கிரன் சூனியமான காரணத்தினால தொழிலும் முன்னைக்கு இப்போ எவ்வளவோ தேவலை, நல்ல முன்னேற்றத்தை பெருக்கக்கூடிய அளவில் இருக்குது. வியாபாரத்தில் வந்து நிறைய லாபங்களை எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக 6க்கும் 9க்கும் அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு சுக்கிரனோட. யோகாதிபதியோட யோகாதிபதி சேருகின்ற காரணத்தினால பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைச்சது போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்துச்சான். அந்த மாதிரி சொலவடை பழமொழி அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதுபோல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கின்ற காரணத்தினால இந்த மாசத்திலிருந்து உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் விளங்கும் விருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை பணியாட்கள் புடைசூழ ஒரு மகாராஜனை போல ஒரு வாழ்க்கை இந்த மாதத்திலிருந்து ஆரம்பம் ஆகின்றது. ஆக உங்களுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற கட்டத்தில் வந்து இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறதும் ரெண்டும் ஒன்றிணைந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது மலர்கின்றது. கேட்ட இடத்துல நீங்கள் கடன் வியாபாரத்தை பெருக்குவதற்கோ தொழிலுக்காகவோ கேட்ட இடத்துல கடன் தொகை வந்து முழுமையாக உங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அதே போல் உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். பணிச்சுமை குறைந்திரும். அந்த அலுவலகத்தில் வந்து பெண் அதிகாரியாக வந்து சேரக்கூடியவர்கள் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஒரு பணிச்சுமையை கொடுப்பாங்க. அதன் மூலமாக ஒரு காதல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கக்கூடிய ஒரு நேரம் இதுவும் கூட. உங்களை பொறுத்த மட்டும் இந்த இடத்தில் உங்களுடைய பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடியதற்கு மேலாக ஒரு நட்பு, ஒரு இளம் கன்னியினுடைய நட்பு கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக வாழ்க்கை சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ராஜயோகம் காத்திருக்கின்றது. எட்டுக்கதிபதியாகிய சூரியன் வந்து நல்லவன் அல்ல, அப்படிப்பட்டவர் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11ஆம் இடத்துல நல்லவன் கெட்டவன் எந்த கிரகமானாலும் இருக்கலாம், அது வந்து நல்லதுதான், நல்லதையே தான் செய்வாங்க. ஆக உங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியாக இருந்தவர்கள் கூட இந்த மாசத்திலிருந்து உங்களுக்கு உங்களோடு நட்பு பாராட்டக்கூடிய வகையில் வந்து சேர்வாங்க.
உங்களுடைய கெட்ட பேரெல்லாம் விலகக்கூடிய காலகட்டம். மனச்சுமை விலகும், மன இறுக்கம் தளரும், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் சம்பவங்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். 7க்கு அதிபதியாகிய சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரன் இந்த இடத்துல தேய்பிறை சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினால மனைவியினால் நல்ல ஒரு வரப்பிரசாதமான ஒரு யோகம் உண்டு இந்த மாசத்துல. எப்பயுமே சந்திரன் மகர ராசி மகர லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துக்குரிய சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்க வேண்டும், அல்லங்கில் சூனியமாக ஆக வேண்டும். சூனியம் என்பது திதி சூனியம் அடைந்தால் அந்த கிரகம் யோகமாக மாறிவிட்டதுன்னு அர்த்தம். அல்லாத பட்சத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் அது யோகமாக மாறி வேலை செய்யும். ஆக 7ஆம் வீடு என்பது ஆண் பெண் நட்புகள், அதே போல மனைவியினுடைய சுகம், இது போக பங்குதாரர்கள் கூட்டாளியினுடைய உங்களுக்கு ஒற்றுமை, இவைகளையெல்லாம் 7ஆம் இடத்தை கொண்டு பார்க்க வேண்டும். காம சுகத்தையும் இந்த 3ஆம் இடத்தை போல 7ஆம் இடத்தையும் வச்சு பார்க்கணும். ஆகையினால தெள்ள தெளிவாக இருக்கின்றது இந்த ஜாதக அமைப்பின்படி. ஏழாம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல உள்ள சந்திரன், 9ஆம் இடத்துல பாக்கியத்துல தேய்பிறை சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினாலே உங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் நினைக்கின்ற ஒரு நபரை நீங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக அடையக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஆக கூட்டணி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மாசத்துல நல்ல ஒரு லாபத்தை அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும். ஆகையினால கூட்டணியோடு மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ஆக நண்பர்கள், boy friends and girl friends எல்லாமே உங்களுக்கு சுற்றுவட்டம் பெருகும், நட்புகள் விரிவடையும், பெருகும். நட்புக்காரர்கள் உங்களுக்கு என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. வாழ்க்கையில் பெரும்பங்கு உழைத்து உழைத்து ஓடாகி போன உங்களுக்கு இந்த 2025 நவம்பர் 17ஆம் தேதியில இருந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படியே புரட்டி போடக்கூடியதாக அமைகின்றது. இந்த நிலை உங்களுக்கு இதிலிருந்து மென்மேலும் உயர்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் ஜாதக கிரகங்கள் அமைந்திருக்கின்றது. ஆகையினால வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எப்பயுமே உழைப்பதுக்கு தயங்காதவர்கள். ஏன்னா மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே உழைப்பதில் வல்லவர்கள். உங்களுடைய உழைப்பை மற்றவர்கள் தான் அனுபவித்து கொண்டு இருப்பார்களே தவிர உங்களுக்கு அதில் 10% 20% தான் நீங்கள் உழைத்தனுடைய மதிப்பு உங்களுக்கு அனுபவிப்பீங்க. மற்ற உங்களை சுற்றி உள்ளவர்கள் தான் எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக மகர லக்கணத்தில் பிறந்த யார் அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்கண மகரம்னு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உங்கள் உழைப்பின் மூலமாக கிடைக்கின்ற வருமானங்கள் லாபங்கள் எல்லாம் உங்களை சுற்றி உறவுகள் நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு 10% 20% தான் அதில் சாப்பிடுவீங்க.
ஆக மகர லக்கணத்திலே பிறந்தவர்கள் பல குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். தொழில் காலதேவனாகிய சூரிய பகவானுக்கு இது 10ஆம் வீடு என்ற காரணத்தினால தொழில் சம்பந்தப்பட்ட இடம் அப்படிங்கிறது தான் மகரம். மகர ராசியில பிறந்திருந்தாலும் அதே தான். ஆக மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு பொறுத்தமட்டில் உழைப்பதிலே கெட்டிக்காரர்கள். உடைய உழைப்பிற்கு மரியாதை இதுவரைக்கும் இல்லாமல் இருந்து கழிந்த 8 வருஷமாகவே மரியாதை கிடைக்கல. இப்போ அந்த கார்த்திகை மாசத்துல தொடங்கி, அதாவது 17/11/2025 தொடங்கி படிப்படியாக உங்களுடைய யோகம் வேலை செய்ய தொடங்கும். முந்தைய ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்கள்ல பாவங்களை இதுவரைக்கும் கண்டு கழிச்சாச்சு. ரொம்ப கொடுமைகளெல்லாம் அனுபவிச்சிருக்க வேண்டும். இவைகளெல்லாம் தாண்டி பாவங்கள் முடக்கப்படுகிறது, புண்ணியங்கள் வேலை செய்ய தொடங்குகிறது. ஆகையினால இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய முன்னேற்றம் தொடங்கி தொடங்கி நடக்குது. படிப்படியாக இந்த குறிப்ப சனிப்பெயர்ச்சிக்கு உள்ளாகவே கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு புதிய மனிதராக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை உண்டு செய்யக்கூடியதாக மலர்ந்திருக்கின்றது. வாழ்க்கையில் வசந்தம் வீசத் தொடங்கிவிட்டது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.